ராமாயண காவியத்தை தொடர்பு படுத்தி சொல்லப்படும் பொருள் பொதிந்த குட்டி கதைகள் ஏராளம் உண்டு. அவற்றில் இந்த கதையும் ஒன்று. ஒரு காட்டில் வேடன் ஒருவன் வேட்டையாடி கொண்டிருந்தான். அப்போது அங்கு வந்த புலி ஒன்று அவனை துரத்தத் தொடங்கியது. புலிக்கு அஞ்சிய வேடன் அங்கிருந்து ஓட ஆரம்பித்தான். உயிர் பிழைக்க எண்ணியவன் ஒரு மரத்தின் மீது ஏறினான். முக்கால் மரம் ஏறிய பின்புதான் கவனித்தான், அந்த மரத்தில் ஏற்கனவே ஒரு கரடி இருந்தது. அப்போது புலி அந்த கரடியை பார்த்து பேசியது. கரடியே, அந்த மனிதன் நம் விலங்கினங்களுக்கே விரோதி, அவனை கீழே தள்ளிவிடு என்றது. ஆனால் கரடியோ, அப்படி இல்லை, இந்த மரத்தை தஞ்சமடைந்த போதே நான் அவனுக்கு சரணாகதி அளித்து விட்டேன், எனவே அவனை தள்ளிவிட முடியாது என்றது. இப்போது புலி வேறு உபாயம் செய்தது. மனிதா, நான் இப்போது பசியாக இருக்கிறேன், நீ அந்த கரடியை கீழே தள்ளினால் அதை அடித்து தின்றுவிட்டு போய்விடுவேன் என்றது. உடனே மனிதன் நன்றி கெட்டவன் ஆனான். ஒரு நொடியில் கரடியை கீழே தள்ளிவிட்டான். நழுவி விழுந்த கரடி கிளை ஒன்றை பற்றி கொண்டு தப்பி மீண்டும் மேலேறி வந்தது. புலி மீண்டும் கரடியிடம் சொன்னது, பார்த்தாயா அந்த மனிதனின் கெட்ட குணத்தை, அவனை உடனே கீழே தள்ளு. கரடி அப்போது மறுத்தது. புலியே, யாரோ ஒருவர் தன் நற்குணங்களை இழந்து நடந்து கொள்கிறார்கள் என்பதற்காக நாமும் அப்படி நடந்து கொள்ள வேண்டுமா என்ன? எனக்கு இப்போதும் அவன் விருந்தினன்தான், நான் தள்ள மாட்டேன் என்றது. புலி ஏமாற்றத்தோடு திரும்பியது. இந்த அற்புதமான கதையை சீதாதேவி அனுமனுக்கு சொன்னதாக சொல்வார்கள். அனுமன் அசோகவனத்தில் உங்களை பாடாகப்படுத்திய இந்த அரக்கிகளை நான் தீயிலிட்டு கொளுத்த வேண்டும், அதற்கு தாங்கள் அனுமதிக்க வேண்டும் என்று சீதையிடம் கேட்டாராம். அப்போது அன்னை தான் அவர்களுக்கு சரணாகதி அளித்து விட்டதாகவும் அரக்கர்கள் தவறாக நடந்து கொள்கிறார்கள் என்பதற்காக நாமும் அவ்வாறு நடக்க தேவையில்லை என்று அறிவுறுத்தியதாகவும் கூறுவர். சரணமடைந்தவனை எப்பாடுபட்டேனும் காப்பேன் என்ற அருமையான தத்துவம் பாரதத்தின் பாரம்பரியமான தத்துவங்களில் ஒன்று என்பதற்கு இதைவிட வேறென்ன சான்று வேண்டும்? தீங்கு செய்தோருக்கு திரும்பி நல்லோர் என்றுமே தீங்கை இழைப்பதில்லை. நல்லோர்கள் நன்னடத்தையே ஆபரணமாக கொண்டவர்கள். நன்றி, வணக்கம்.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இதே மாதிரி பல நல்ல பதிவுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க. எங்களுடைய பதிவுகள் எல்லாம் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேர சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.